வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு புது டிசைன் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேலையில் வந்திருக்கக்கூடிய இந்த புது டிசைனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், டிஷ்யூ கிளாத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த புது மாடல், புது பேட்டர்ன் அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பசங்கள்லாம் பாப்கார்ன் சட்டன் போட்டு திரியிறாங்களே, நமக்கெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு லேடிஸ் ஃபீல் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சேலையில் பாப்கார்ன் டிசைனை ஆட் பண்ணியிருக்காங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலர்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்கிறது. நம்ம காமிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு சும்மா ஒரு நாலு கலர் மட்டும்தான். ஏன்னா அது சாம்பிள் தான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற பழமொழி நம்முடைய தமிழர் பண்பாடு. இதையெல்லாம் காப்பது நம்முடைய வேலவன் சில்க்ஸினுடைய நோக்கம் அப்படிங்கிறதுனால சும்மா ஒரு ட்ரையலுக்கு நாலே நாலு பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறாங்க. இதை தவிர்த்து இதே டிசைனில் உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிடலாம். நீங்கள் நேரடியாக வந்து என்ன கலர் அப்படிங்கிறது இருக்குதோ அதை டைரெக்டாக பார்த்து நிச்சயமாக பயனடைய முடியும். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புது புது மாடல்கள் தீபாவளி வரைக்கும் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் நம்ம சேனலோடைய இணைந்திருங்கள். இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.